அல்லேலூயா. வேத புஸ்தகத்தை திறந்து அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகள் அதனுடைய 2வது அதிகாரம் அதனுடைய 47வது வசனத்தை யாராவது சத்தமா வாசிங்க.
தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள்.
ஆமென்.
இரட்சிக்கப்படுகிறவர்களை யா அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார்.
ஆமென். அல்லேலூயா. வேத வசனம் ஒரு ரகசியத்தை இங்க சொல்லுது. என்ன அப்படின்னா, தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள். ரட்சிக்கப்படுகிறவர்களை யா அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். Praise yahshua. அப்ப இங்க சபையில ஏதோ ஒன்று நடந்து கொண்டிருந்திருக்கிறது. ஏனென்றால் மோசேயிடத்திலே இந்த பூமியில ஒரு சபையை கட்ட சொன்னார். அந்த சபையினுடைய மாதிரி யாவாகிய தேவன் தம்முடைய தூதர்களோடு கூட ஆராதித்த அந்த ஆராதனை ஸ்தலத்தினுடைய மாதிரியை இந்த பூமியிலே கட்ட சொன்னார். அந்த சபைக்கு பேர் அது ஆசாரிப்பு கூடாரம். அப்ப இந்த சபையில ஒரு வித்தியாசம் ஒன்று நடக்கணும். என்ன? சபையில ரட்சிப்பு உண்டாகணும். ஆனா இன்னைக்கு அந்த ரட்சிப்பு இருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல. ஏன்? அன்னைக்கு ரட்சிப்பு இருந்துச்சு. ஏன் அப்படின்னா அப்போஸ்தலருடைய புஸ்தகம் அதனுடைய 5வது அதிகாரம் 27லிருந்து 30 வரைக்கும் நீங்க வாசித்தீங்கன்னா,
அப்படி அவர்களை அழைத்து கொண்டு வந்து ஆலோசனை சங்கத்துக்கு முன்பாக நிறுத்தினார்கள்.
ஆமென்,
அப்பொழுது பிரதான ஆசாரியன் அவர்களை நோக்கி, நீங்கள் அந்த நாமத்தை குறித்து போதகம் பண்ணக்கூடாதென்று
நீங்கள் அந்த நாமத்தை குறித்து, எந்த நாமத்தை? yahshua மேசியா என்ற நாமத்தை குறித்து போதகம் பண்ணக்கூடாது.
நாங்கள் உங்களுக்கு உறுதியாய் கட்டளையிடவில்லையா? அப்படி இருந்தும் இதோ எருசலேமை உங்கள் போதகத்தினாலே நிரப்பி அந்த மனுஷனுடைய இரத்த பழியை எங்கள் மேல் சுமத்த வேண்டும் என்றிருக்கிறீர்கள் என்று சொன்னான்.
ஆமென். ஆமென். பாத்தீங்களா? இப்ப அப்போஸ்தலர்களை உபத்திரவப்படுத்தி அந்த நாமத்தை மட்டும் சொல்லாத. ஆனா அப்போஸ்தலர்கள் கேட்டாங்களான்னு கேட்டா இல்ல, அந்த நாமத்தை தான் சொல்லிட்டு இருந்தாங்க. மறுபடியும் 40ல இருந்து 42 வரைக்கும் வாசிங்க.
அப்பொழுது அவர்கள் அவனுடைய யோசனைக்கு உடன்பட்டு அப்போஸ்தலரை வரவழைத்து அடித்து யாஷுவாவின் நாமத்தை குறித்து பேசக்கூடாது என்று கட்டளையிட்டு அவர்களை விடுதலையாக்கினார்கள்.
ஆமென். ஆமென். ஆமென்.
அவருடைய நாமத்துக்காக நாங்கள் அவமானம் படைவதற்கு பாத்திரராக எண்ணப்பட்டபடியினால் சந்தோஷமாய் ஆலோசனை சங்கத்தை விட்டு புறப்பட்டு போய் தினம்தோறும் தேவாலயத்திலேயும் வீடுகளிலேயும் இடைவிடாமல் உபதேசம் பண்ணி யாஷுவாவை மேசியா என்று பிரசங்கித்தார்கள்.
சரி. ஆமென். ஆமென். நல்லா கேளுங்க. ஆதி அப்போஸ்தலர்கள் அவருடைய நாமத்தை பிரசங்கித்துக் கொண்டிருந்தபடியினால் அந்த சபையில ரட்சிப்பு உண்டானது. ஆனா இன்னைக்கு ரட்சிப்பு இல்லை. என்ன காரணம்? அவருடைய நாமம் இல்லை. அந்த ரட்சிப்புக்குரிய நாமம் அப்போஸ்தலருடைய புஸ்தகம் 4வது அதிகாரம் 12வது வசனத்தின்படி.
அவராலே அன்றி வேறொருவராலும் இரட்சிப்பு இல்லை.
ஆமென். வேற ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை.
நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல்
நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளேயும் அவருடைய நாமம் yahshua மேசியா என்ற நாமம் இல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை.
வேறொரு நாமம் கட்டளையிடப்பட.
அன்னைக்கு இருந்த பெயரு yahshua. இன்னைக்கு நமக்கு எத்தனை வருஷமா இந்த இயேசு என்ற பெயர் இருக்கிறது, இல்லது ஜீசஸ் என்ற பெயர் எத்தனை வருஷமா இருக்கிறது என்று சரித்திரத்தை புரட்டி பார்த்தால் நமக்கு தெரிஞ்சு போகுது. தமிழ்நாட்டில் மட்டுமே yahshua என்ற பெயரை மொழிபெயர்த்து 8 நாமங்கள் இந்த தமிழ்நாட்டுக்கு மட்டும் வந்திருக்குது. இன்னைக்கு இருக்கிற பெயர் இயேசு. ஆனா நம்ம உச்சரிப்பது இயேசு என்று உச்சரித்துக் கொண்டிருப்போம். ஏனென்றால் இதற்கு முன்பாக இயேசு என்ற பெயர் இருந்தது. அப்ப இந்த பெயரெல்லாம் மனிதர்களால், நாசியில் சுவாசம் உள்ள மனிதர்களால் உருவாக்கப்பட்ட பெயர். ஆனால் ரட்சிப்புக்குரிய நாமம் காபிரியேல் தூதனால் பரலோகத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட பெயர் எந்த சபையில் இருக்கிறதோ அந்த சபையில் ரட்சிப்பு நடந்து கொண்டிருக்கும். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, அந்த நாமத்தில் மட்டும்தான் ரட்சிப்பு. இன்றைக்கு அந்த நாமம் எங்கே இருக்கிறது? தேடி பார்த்தால் லட்சத்தில் ஒரு இடத்தில் இருக்கும். ஏனென்றால் இந்த நாமத்தை அன்றைக்கு எருசலேமில் இருந்த வேத பண்டிதர்களும் யூதர்கள், அதற்கு பின்பு ரோமர்கள், ரோம சாம்ராஜ்யம் அத்தனை இந்த நாமத்தை எதிர்த்தது. ஏனென்றால் நாங்கள் கொலை செய்த யாஷுவாவுடைய நாமத்தை நீங்கள் சொன்னால் நாங்கள் இன்னும் குற்றவாளிகளாகவே இருப்போம். ஆனபடியினால் அந்த நாமத்தை தவிர நீங்கள் எந்த நாமத்தை வேண்டுமென்றாலும் சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். ஆனால் அப்போஸ்தலர்கள் அடி உதை சித்திரவதைகளுக்கு பயப்படாமல் அந்த நாமத்தை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனபடியினால் அன்றைய சபையில் ரட்சிப்பு நடந்து கொண்டிருந்தது. இன்றைக்கு அந்த நாமம் சபைகளை விட்டு வெளியில் தள்ளப்பட்டிருக்கிறது. yahshua இன்றைக்கு இல்லை.
அதனால்தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்முடைய பக்கத்தில் இருக்கிற, அதுவும் இந்தியாவில் இருக்கிற இந்தியர்களுக்கு சொந்தமான ராமாயணம் மகாபாரதம் கிறிஸ்தவர்கள் அல்லது இஸ்லாமியர்கள் சொல்வார்கள், அது ஒரு கதை என்று சொல்வார்கள். இதுபோலத்தான் இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் தங்கள் கையிலே வைத்திருக்கிற வேதத்தை கதை புத்தமாக பாவித்து இன்றைக்கு ஆராதனை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அந்த வேதம் yahshua மேசியாவுக்கு என்று எழுதப்பட்டது. பழைய ஏற்பாட்டை நீங்கள் வாசித்து பார்த்தால் அங்கே எங்கேயுமே கிறிஸ்து என்று சொல்லப்படாது, அங்கே மேசியா என்றுதான் சொல்லப்படும். ஆனால் இன்றைக்கோ அந்த மேசியாவை மறைத்து கிறிஸ்துவை எடுத்துக்கொண்டார்கள். இன்றைக்கும் நான் வேதத்தை, அதாவது இந்த உலக சரித்திரத்தை சற்று ஆராய்ந்து பார்த்தேன். இப்போது கழிந்த நாளிலே மேசியானிக் என்கின்ற ஒரு கூட்டம் ஜனம் எருசலேமில் இருக்கிறது. ஏனென்றால் வேதத்திலே நான் வாசிக்கிற போது இங்கே என்னை விசுவாசிக்கிற ஒரு கூட்டம் இருக்கிறது என்று yahshua சொன்னார். அவரை கொலை செய்த போது அவர்கள் எல்லாரும் ஆட்டு மந்தையை போல வந்து அதை பார்த்துக் கொண்டிருந்தார்கள். கண் கலங்கினார்கள், துக்கப்பட்டார்கள். அவரை காணாதவனும் அவரை விசுவாசித்தான். ஒருவன் சிலுவை சுமப்பதற்கு உதவி செய்தானே, அவன் என்றைக்கு அவருடைய சீஷனாக இருந்தான்? அவரை பார்க்காமல் அவருக்கு சீஷனானவன். அப்படி விசுவாசிகள் யூத மார்க்கத்தில் இருந்தார்கள். அவர்கள் இன்றைக்கு அன்றிருந்த அதே நாமத்தை இன்றைக்கும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறார்கள், மேசியானிக் என்கின்ற நாமத்தோடு கூட. ஆனால் புறஜாதிகளா இருந்தால் புறஜாதிகள் யாருமே அந்த நாமத்தை தொழுது கொள்ளவில்லை. ஏனென்றால் இவர்கள் கடவுளுக்கு பெயர் வைத்து இவர்கள் கடவுளுக்கு தகப்பனாக மாறி அவரை தன்னுடைய மகனாக மாற்றி மகனை ஆராதிக்கிற தகப்பன்மார் கூட்டம் இன்றைக்கு தேசத்தில் அதிகமாக இருக்கிறது. ஆனபடினால் ரட்சிப்பு இல்லை, கவர்ச்சி இருக்கிறது. சபைகளில் என்ன இருக்கிறது என்றால் கவர்ச்சி இருக்கிறது. முக்கியமாய் பாஸ்டர் பைத்தியம் இருக்கிறது. இரண்டாவது சபை பைத்தியம் இருக்கிறது. எங்கள் பாஸ்டர் சத்தியத்தை சரியாக சத்தியத்தின்படி பிரசங்கம் பண்ணுகிறார் என்று சொல்லக்கூடிய ஒரு ஜனமும் இல்லை. என் தேவனுடைய நாமத்தை சரியாக சொல்லுகிறார் என்னுடைய ஆசாரியன் என்று சொல்வதற்கு ஆள் இல்லை. எங்க பாஸ்டர் எப்படி தெரியுமா? நல்ல மனுஷன். அவர் எங்கிருந்து வந்தார் தெரியுமா? ஹிந்து மதத்திலிருந்து வந்தார், இஸ்லாம் மதத்திலிருந்து வந்தார், அவர் 6 இருந்து வந்தார், 7 இருந்து வந்தார், 10 இருந்து வந்தார். அவர் நன்றாக சபை நடத்துகிறார், எங்கிட்ட நல்ல அன்பாக இருப்பார். அவர் உன்னிடத்தில் அன்பாக இருந்ததினால் உனக்கு என்ன பிரயோஜனம்? நான் உங்களிடத்தில் அன்பாக இருக்கிறதுனால் உங்களுக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. நான் சத்தியத்தை சத்தியத்தின்படி கண்டித்து உணர்த்தினால், சிட்சித்து போதித்தால் உனக்கு யாவுடைய ராஜ்யம்.
அல்லேலூயா. இங்க அன்புக்கு இடம் இல்லைங்க. அன்பு எல்லாமே மாய்மாலம் உள்ளதாக இருக்கிறது. உண்மையான அன்பு ஒருவனை ரட்சிப்பின் பாதையிலே நடத்துவதற்காக இருக்க வேண்டும். அல்லேலூயா. அந்த அன்பு அன்றைக்கு இருந்த சபையில் இருந்தது, இன்றைக்கு இல்லை. ஆனபடியினால் சபைகளிலே இன்றைக்கு ரட்சிப்பு இல்லை, கவர்ச்சி இருக்கிறது. எங்க பாஸ்டர் நல்லவர், எங்க ஊழியர் நல்ல ஊழியர், எங்க ஊழியத்தை வந்து பாரு, எங்க சபைக்கு வந்து பாரு, இதைத்தானே சொல்றோம். என் தேவனை ஆராதிப்பதற்கு இங்க வந்து வசனத்தை கேட்டு பார் என்று யாராவது சொல்ல முடியுமா? யாராவது சொல்றாங்களான்னு கேட்டா இல்லையே. எனக்கு தெரிஞ்சு அப்படி சொல்லல. எங்க சபைக்கு வந்து பாருங்க, ஆராதனை எப்படி இருக்கும் பாத்தியா? Praise yahshua. 100 பேர் இருக்கிறாங்கன்னு வைங்களேன், ஒரு சபையில 100 பேரும் வெள்ளையும் வெள்ளையும் போட்டு இருக்கிறாங்க. 100 பேரும் கை தட்டுறாங்க, 100 பேரும் எதையோ பேசி உளறாங்கன்னு வைங்களேன், அது எப்படி இருக்கும் தெரியுமா? இவங்க உடனே சொல்லுவாங்க, எங்க சபை பரலோகம் போல இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இவங்க பரலோகத்தில் போய் பார்த்துட்டு வந்தாங்களோ? பரலோகம் எப்படி இருக்குன்னு இவனுக்கு தெரியுமா? இவன் யாரும் Dinakaran இல்ல, கேசட் கொடுத்தாருன்னு சொன்னவரெல்லாம் இவங்க எல்லாம் போனது மாதிரி நீங்களும் போனீங்களான்னு கேட்டா இல்லையே. அப்புறம் எப்படி பரலோகத்தை பற்றி உனக்கு தெரியும்? ஒண்ணு தெரியுமா? இந்த வார்த்தையின்படி சொல்றேன், பரலோகம் என்று ஒன்று இல்லை, இன்று வரைக்கும் இல்லை, வரும் ஒரு நாள். இன்னைக்கு அந்த பரலோகம் எங்க இருக்கு தெரியுமா? எனக்குள்ள இருக்கு, உனக்குள்ள இருக்கு. அல்லேலூயா சொல்ல, வேற எங்க இல்ல. அப்ப ஒருத்தன் அவனுக்குள்ள போய் பார்க்கணும். அவ்வளவு கசடு இருக்கும், அவ்வளவு அழுக்கு இருக்கும், அவ்வளவு ரத்தம் இருக்கும், அவ்வளவு சளி இருக்கும். இது பரலோகமான்னு கேட்டா இல்லைங்க, அவர் மறைச்சு வச்சிருக்கிறார் உன்னுடைய இருதயத்துக்குள். அல்லேலூயா. வேதம் தெரியாம யார் யாரோ எதை எதையோ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா ரட்சிப்பு நடக்கல, கவர்ச்சி நடக்குது. என்கிட்ட ஒரு இந்து சகோதரர் கேட்டார், நீங்க பாஸ்டர் தான், நான் ஒத்துக்கிறேன் உங்களை. ஆனா இங்கிருந்து கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து 4 மாவடிக்கு போனாங்க. எதுக்கு போனாங்கன்னா, அங்க இருக்கிற ஒரு ஆராதனை ஸ்தலத்தில் ஆராதிக்க போனாங்க. வார நேரம் செத்து போனான். அதுவும் ஆக்சிடென்ட்ல செத்து போனான். ஐயா நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேட்டான். நான் என்ன சொல்ல? அப்ப ஆராதிக்க போனா அந்த கடவுள் ஆக்சிடென்ட்ல அவனை கொலை பண்ணுவாரா? இந்த கேள்விக்கு என்கிட்ட பதிலே இல்லை. நான் உண்மையா சொல்றேன், நான் ஒரு பதிலும் சொல்லல. ஆமான்னு சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அடுத்து அவர் கேட்கிறார், ஏன்னா இங்க எங்கேயும் சபையே இல்லையா? அப்ப எதுக்கு அங்க போனாங்க? அங்க போனதுனால தானே இந்த மரணம் வந்தது, இல்லைன்னா இந்த மரணம் வந்திருக்காது அல்லவா? இது உண்மை.
வண்டி ஏறி வள்ளம் ஏறி இங்கேருந்து அங்க அவ்வளவு தூரம் போயிருக்கிறாங்க. நமக்கு நாகர்கோவில் இந்த இங்கேருந்து வர்றதுக்கே ஒருத்தனுக்கும் முடியல, வரமாட்டேங்கிறான். ஏன்? ஐயோ இவ்வளவு தூரம் போகணுமா யோசிக்கிறோம். ஆனா இங்கேருந்து அங்க போறோம். அப்ப எதனால? வசீகரம். அந்த பாஸ்டர் அன்பா பேசுவார், ஆதரவா பேசுவார். ஆனா சத்தியத்தை சத்தியத்தின்படி வெட்டு ஒண்ணு துண்டுனால பேசுவாரான்னு கேட்டா இல்ல. yahshua எங்கேயாவது யார்கிட்டயாவது அன்பா பேசினதா நீங்க வேதத்துல வாசிக்க முடியுமான்னு கேட்டா இல்லையே. அவர் அதிகாரம் உள்ளவராய் பேசினார். ஆனா இன்னைக்கு யாரும் அதிகாரம் உள்ளவராய் பேச மாட்டேங்கிறாங்க. எதுக்கு? மக்கள் வரமாட்டாங்க. அல்லேலூயா. அப்ப வேதம் சொல்லுது, சபையில ரட்சிப்பு நடக்கணும்னா எந்த மாதிரி சபை இருக்கணும் அப்படின்றத சொல்றார். வாசிங்க அப்போஸ்தலருடைய புஸ்தகம் 2வது அதிகாரம் 1ல இருந்து 3 வரைக்கும் உள்ள வசனத்தை வாசிங்க.
பெந்தகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்திருந்தார்கள்.
ஆமென். ஆமென்.
அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று.
ஆமென்.
அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது.
ஆமென். அப்ப சபையில இருக்கணும், ரட்சிப்பு உண்டாகணும்னா முதல்ல இருக்கிறவன்ட்ட ஆவியானவர் இருக்கணும். மாம்ச வேலை செய்யக்கூடாது. எப்படி சபையில இருக்கிற 5 பேர் இருந்தாலும் சரி, 50 பேர் இருந்தாலும் சரி, வேதம் பெருமந்தை என்று கூப்பிடவில்லை, சிறுமந்தையை பயப்படாது என்று சொன்னார். அந்த சிறுமந்தையின் மத்தியில் என்ன உலாவிக் கொண்டிருக்கணும், என்ன கிரியை செய்து கொண்டிருக்க வேண்டுமானால் ஆவியானவர் கிரியை செய்யணும். மாம்சம் ரத்தம் இங்கு வெளிப்படக்கூடாது, ஆவியானவருடைய வல்லமை வெளிப்பட்டுக் கொண்டிருக்கணும். ரட்சிப்புக்கு ரட்சிப்பு நடக்க வேண்டிய முதல் படி இது. இரண்டாவது காரணம் என்ன அப்படின்னா, 1 கொரிந்தியருடைய புஸ்தகம் 1வது அதிகாரம் 21வது வசனத்தை யாராவது ஒரு சத்தமா வாசிங்க.
எப்படியெனில் தேவ ஞானத்துக்கு ஏற்றபடி உலகமானது சுய ஞானத்தினாலே தேவனை அறியாதிருக்கையில் பைத்தியமாக தோன்றுகிற பிரசங்கத்தினாலே விசுவாசிகளை ரட்சிக்க தேவனுக்கு பிரியமாயிற்று.
ஆமென். ஆமென். எப்படி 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 இங்க இருக்கிறவங்களுக்கு பிரசங்கம் பைத்தியமா இருக்கணும். இங்கதான் சிக்கல். பாஸ்டருக்கு என்ன பேசுறாரு, எப்ப பார்த்தாலும் கோபமா பேசுறாரு, எப்ப பார்த்தாலும் எதையோ ஒண்ணு இருக்கணும். ஆனா அது ரட்சிப்பு கேட்டதா இருக்கும். Praise yahshua. ஏன்னா மாய்மாலம் பண்றதில்ல பிரசங்கம், உள்ளத உள்ளதுன்னு சொல்லணும், சத்தியத்தை சத்தியத்தின்படி பிரசங்கம் பண்ணணும். அதுதான் ரட்சிப்புக்கு ஏதுவான வார்த்தை. பாவத்தை பாவம்னு சொல்லாம பரிசுத்தம்னு சொன்னா அங்க yahshua மேசியா கிரியை செய்வாரா? அல்லேலூயா. இல்ல. சத்தியத்தை சத்தியத்தின்படி போதிக்கணும், ஜனத்தை சத்தியவானாக மாற்றணும். அப்படின்னா அவன் பாவத்தை அவனுக்கு நீங்க சொல்லித்தான் ஆகணும். இன்னைக்கு சபைகள்ல பாவத்தை பற்றியே பேச மாட்டாங்க. ஏன்? பாவத்தை பற்றி பேசினா விசுவாசிகள் வரமாட்டாங்க.
அல்லேலூயா. மூணாவது ஒரு காரியம், தீத்துடைய புஸ்தகம் 1வது அதிகாரம் 3-4 ஆகிய வசனங்களை வாசிங்க.
பொய் உரையாத தேவன் ஆதிகாலம் முதல் நித்திய ஜீவனை குறித்து வாக்குத்தத்தம் பண்ணி
ஆமென். நல்லா கேளுங்க. நித்திய ஜீவனை குறித்து வாக்குத்தத்தம் பண்ணி,
அதை குறித்த நம்பிக்கையை பற்றி தேவபக்தி ஏதுவான சத்தியத்தை அறிகிற அறிவும் விசுவாசமும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு உண்டாகும்படி ஏற்ற காலங்களிலே நம்முடைய இரட்சகராகிய தேவனுடைய கட்டளைகளின்படி எனக்கு ஒப்புவிக்கப்பட்ட பிரசங்கத்தினாலே தமது வார்த்தையை வெளிப்படுத்தினார்.
ஆமென், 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 ஆமென். நல்லா கேளுங்க, இங்க என்ன சொல்றார்? தேவனாகிய யாவாகிய yahshua மேசியாவை அறிவிக்கக்கூடிய பிரசங்கங்கள் கடந்து வரணும். ஒரு நாள் ஒரு அன்பு சகோதரன் ஊழியக்காரனுடைய செய்தி கேட்க முடிஞ்சு. என்ன அப்படின்னா, அவர் திடீர்னு அந்த வாட்ஸ்அப் தான் இல்லை ஃபேஸ்புக்கில் ஓப்பன் பண்ண உடனே அதில் ஒரு சத்தம் உண்டாச்சு. என்ன அப்படின்னா, ஏக்கர் கணக்கில் உனக்கு நிலத்தை தருவார் கர்த்தர் அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்தா அங்கே ஒரு பாட்டு இருக்கு, ஏக்கர் கணக்கில் நிலத்தை தருவார். என்னடா இது அநியாயமா இருக்குது, எங்கேயும் இல்லையே, ஏக்கர் கணக்கில் நிலம் தருவாராம். அப்ப இந்த பூமியை வேற யாருக்கும் இருக்கக்கூடாது. யோசிக்கிறீங்களா? எப்படியெல்லாம் சொல்லி மக்களை ஏமாத்தி கூப்பிடுறாங்கன்ட்டு. உண்மையிலேயே ஏக்கர் கணக்கில் நிலத்தை தருவேன்னு சொல்லிட்டு எங்கேயாவது ஒரு வசனம் இருக்கா? இல்லையே. நானும் இந்த ஆசீர்வாதத்தை குறித்து கொஞ்ச நாளா யோசிச்சுட்டே இருக்கிறேன். பைபிள் வசனம், ஆபிரகாமை ஆசீர்வதித்தார், யாக்கோபை ஆசீர்வதித்தார், ஈசாக்கை ஆசீர்வதித்தார். நான் என்னன்னு பார்த்தேன், அங்க ஒண்ணுமே கொடுக்கல, ஒண்ணு கொடுக்கல, ஆனா ஆசீர்வாதம். இது போல இன்றைக்கு எல்லாரும் வாரி வாரி கொடுக்குறாங்க. என்ன, கேசட்டை கொடுத்தா போதுமா, கேசட்டை பிடிச்சா போதுமா, இருக்கிற பிசாசெல்லாம் துள்ளி அடிச்சு ஓடிடுமா, கர்ச்சிப்பு கொடுத்தா கர்ச்சிப்பை தொட்டா போதுமா, அது பரலோகத்துல இருந்து வந்துச்சான். அப்ப அங்க மேல இருக்கிறவருக்கு கர்ச்சிப்பு விற்கிற வேலை, கேசட் விற்கிற வேலை, அப்படித்தானே? என்ன பண்றாங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்ப சத்தியத்தை சொல்றதுக்கு நேரம் இல்லை, ஆனா வேற எதையோ சொல்லி மக்களை ஏமாத்திட்டே இருக்கிறாங்க. எங்கேயாவது நீங்க இந்த பாஸ்டர்மா இருக்கக்கூடிய டிவியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு 10 பேரை கூட்டி வச்சிருப்பாங்க. அவங்க கிட்ட போனா போதும் ஓன்னு விழுவாங்க. அது என்னன்னு எனக்கே தெரியல. கேட்டா அவன் ட்ரெஸ் கோடு, அவன் அந்த சர்ச் மெம்பர் போல இருப்பான், ஐடி கார்டு போட்டிருப்பான், அவனே விழுறான். பொது விசுவாசி ஒண்ணு விழுந்த மாதிரி எனக்கு தெரியல. பாஸ்டருக்கு தேவையான ஐடி போட்ட அவருடைய முக்கியமான ஆளுகள் எல்லாம் விழுறாங்க. எப்படின்னு கேட்கிறேன். அப்ப எல்லாமே ஏற்பாடு.
எதுக்கு? இதை பார்த்து மக்கள் வரணும். எங்க பாஸ்டர் கையை நீட்டினா போதும் பொத்து பொத்துன்னு விழுந்துருவாங்க. இல்லைங்க, ரட்சிப்புக்குரிய வார்த்தை வரணும். உன்னுடைய பிரசங்கம் ஜனங்களை யாவுடைய சமூகத்தில் இழுத்து கொண்டு வரணும். உன்னுடைய செய்தி பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் பிரசங்கிக்கிறதா இருக்கணும். அதுதான் பரிசுத்தாவியினுடைய வரம், அதுதான் பரிசுத்தாவியினுடைய வல்லமை. ஆனா அந்நிய பாஷை பேசினா போதுமா ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்றாங்க. இல்ல, அது மாய்மாலம். நான் இந்த செய்தியை கொடுக்கறதுக்கு முன்னாடி ரொம்ப யோசிச்சேன். ஏன்னா இது என்னையும் வெட்டும் உன்னையும் வெட்டும். பிரைஸ் yahshua. உங்களுக்கு புரியுதோ என்னவோ தெரியல. இந்த செய்தி என்னையும் குத்தும் உன்னையும் குத்தும். ஏன்னா பிரசங்கம் பண்ணுகிற என்னையும் குத்துது, கேட்கிற உன்னையும் குத்துது. நீ எப்படி இருக்கணும்னு சொல்லுது, நான் எப்படி இருக்கணும்னு சொல்லுது. அப்ப இந்த ரெண்டு காரியத்தைக்கும் இங்க என்ன செய்யணும்? கிரிய நடக்கணும். இங்க பலிபீடத்திலிருந்து புறப்பட்டு வருகிற செய்தி இருதயத்தை குத்தணும். நீ சொல்லணும், இது என்ன பைத்தியக்காரத்தனமா இருக்கு, எப்ப பார்த்தாலும் குத்திக்கிட்டே இருக்கிறார், எப்ப பார்த்தாலும் அடிச்சுக்கிட்டே இருக்காரு, எப்ப பார்த்தாலும் என்னதானே குத்துறாரு சொல்லணும். ஆமென். பரவாயில்ல, எனக்கு இன்னைக்கு சந்தோஷமா இருந்தப்பா, என்ன பேசவே இல்லை, அவளை தான் பேசுறாரு, இவனை தான் பேசுறாரு சொல்லக்கூடாது, ஒன்ன பேசுறான்னு சொல்லணும். அதுதான் எம்பெருமானுடைய வார்த்தை. Praise yahshua. அவர் சத்தியத்தை சத்தியத்தின்படி பேசுகிறார், சத்தியவான்களை உருவாக்க பார்க்கிறார். ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம் தெரியுமா? பா, இன்னைக்கு இந்த பாஸ்டர் என்ன திட்டாம இருந்தா போதும், எனக்கு எச்சரிப்பின் சத்தம் தராம இருந்தா போதும். யோசிக்கிறீல்ல? இல்ல, வேதம் சரியா சொல்லுது. என்ன சொல்லுது அப்படின்னா, தீத்து 1வது அதிகாரம் 4வது வசனத்தை வாசிங்க.
ஏற்ற காலங்களிலே நம்முடைய இரட்சகராகிய தேவனுடைய கட்டளைகளின்படி எனக்கு ஒப்புவிக்கப்பட்ட பிரசங்கத்தினாலே தமது வார்த்தையை வெளிப்படுத்தினார்.
ஆமென். பிரசங்கத்துல வார்த்தை என்பது அவர், வார்த்தை என்பது அவருடைய நாமம். அதை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அந்த நாமம் இல்லாமல் ரட்சிப்பு இல்லை. இன்னைக்கு இயேசுன்றாங்க, ஜீசஸ்ன்றாங்க, நாமத்துல ரட்சிப்பு இருக்கா கேட்டா கிடையாது. உடனே சொல்லுவாங்க, அற்புதம் நடக்குதா? நடக்குது. அதிசயம் நடக்கா? நடக்கு. நான் இல்லைன்னு சொல்லலையே. எனக்கு தெரிஞ்சு வேப்பலையிலையும் அதிசயம் நடக்குது, மயில் தோகையில அதிசயம் நடக்குது, கல்லுல கட்டி வச்சிருக்கிற மஞ்சள் நிற துணியில அற்புதம் நடக்குது, கல்லுல எல்லை கல்லுல கட்டி வச்சிருக்கிற சிகப்பு துணியில அற்புதம் நடக்குது. ரோமன் கத்தோலிக்கத்துல போனா கல்லும் மண்ணும் மரமும் என்ன செய்யுது? பால் குடிக்குது, ரத்தம் அடியுது, என்னெல்லாமோ செய்யுது. அப்ப அங்க போ. பிரைஸ் yahshua. சத்தியம் தெரியாம ஒன்ன நீயே ஏமாற்றி விடாத. பிரசங்கத்தினால வார்த்தை உனக்கு வெளிப்பட்டு நீ சத்தியத்தின் பாதையில் நடக்கணும். வார்த்தை என்னன்னு தெரியணும். வார்த்தை உன்னை குத்தணும். வார்த்தையுடைய சத்தம் உன்னை புடமிடணும். ஆனா அது இல்ல.
Praise yahshua. ரோமருடைய புஸ்தகம் 16வது அதிகாரம் 26வது வசனத்தை வாசிக்கிற போது,
yahshua மெசியாவை பற்றிய பிரசங்கமாகிய என் சுவிசேஷத்தின்படியே உங்களை ஸ்திரப்படுத்த வல்லவரும்.
ஆமென், ஆமென். இப்ப சுவிசேஷத்தின்படி தான் உங்களை ஸ்திரப்படுத்துவார். சுவிசேஷம் என்ன? அல்லேலூயா. இன்னைக்கு சுவிசேஷத்துக்கு மாறாக எல்லா ஊழியக்காரங்களும் ஏதாவது ஒரு கதை சொல்லுவாங்க, தெரியுமா உங்களுக்கு? நான் இது வரைக்கும் நினைச்சிட்டு இருந்தேன், என்னோட ரோமன் கத்தோலிக்க சபையில் இருந்த நேரம் சாமியாரெல்லாம் அமெரிக்கா போனேன், லண்டன் போனேன், அங்கே போனேன், இங்கே போனேன்னு ஒரு கதை சொல்லுவாங்க. கடைசியில் பார்த்தா பெந்தகோஸ்தையில் வந்தாலும் கதை தான் நடக்குது. ஏன்னா டைம் ஆகணுமே, பிரசங்கம் பண்றதுக்கு வார்த்தை இல்லை, வேதத்தினுடைய ஆழம் இல்லை. ஆனபடினால் கதை சொல்ல ஆரம்பிச்சாங்க. வேதம் சரியா சொல்லுது. 1 தீமோத்தேயுடைய புஸ்தகம் 1வது அதிகாரம் 3-4 வாசிங்களேன்.
வேற்றுமையான உபதேசங்களை போதியாதபடிக்கும் விசுவாசத்தினால் விளங்கும் தெய்வீக பக்தி விருத்திக்கு ஏதுவாயிராமல் தர்க்கங்களுக்கு ஏதுவாயிருக்கிற கட்டுக்கதைகளையும் முடிவில்லாத வம்ச வரலாறுகளையும் கவனியாதபடிக்கு நீ சிலருக்கு கட்டளையிடும் பொருட்டாக நான் மக்கெதோனியாவுக்கு போகும்போது உன்னை எபேசு பட்டணத்தில் இருக்கிற வேண்டிக் கொண்டபடியே செய்வாயாக.
ஆமென். ஆமென். கட்டு கதைக்கும் வம்ச வரலாறுக்கும் ஆமென். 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 4-7 வாசி.
சீர்கேடும் கிழவிகள் பேச்சுமாயிருக்கிற கட்டுக்கதைகளுக்கு விலகி தேவ பக்திக்கு ஏதுவாக முயற்சி பண்ணு.
ஆமென். ஆமென். அப்ப இங்க என்ன செய்யக்கூடாது? வசனத்தை தவிர வேற எதையும் நீ பேசக்கூடாது. கதை சொல்ற அனுபவம் இங்க இருக்கக்கூடாது. கதை ஒரு மனுஷனை என்னைக்கும் ரட்சிக்காது. வார்த்தை தான் உன்னை ரட்சிக்கும், வார்த்தை தான் உன்னை சத்தியத்தின் பாதையில நடத்தும். அப்ப ஏன் இன்னைக்கு ரட்சிப்பு இல்லை? ஆனா சபையில எல்லாம் சொல்லுவாங்க, ஞானஸ்நானம் எடுத்தாச்சு, அந்நிய பாஷை பேசியாச்சு, ரட்சிக்கப்பட்டாச்சு. அது நம்ம ஜனத்திட்டே கேட்பாங்க. ஊழியத்துக்கு போனா, சிஸ்டர் பிரதர் நீங்க ரட்சிக்கப்பட்டீங்களா? நம்ம ஜனம் சரியா சொல்லும், நாங்க ரட்சிக்கப்படல. ஐயோ நீங்க ரட்சிக்கப்படலையா? நாங்கெல்லாம் ரட்சிக்கப்பட்டாச்சு அப்படின்னுவாங்க. ஏன்னா ரட்சிப்புனா என்னன்னு தெரியாது. ரட்சிப்புனா என்னங்க? நல்ல வசனம் இருக்குதுங்க. நீங்க எல்லாம் ரட்சிக்கப்பட்டாச்சு. நீங்க மட்டும் இல்ல, புறஜாதிகளும் ரட்சிக்கப்பட்டாச்சு. அது விக்கிரகத்தை வழிபடுறவங்களா இருந்தாலும் சரி, விக்கிரகத்தை வழிபடாதவங்களா இருந்தாலும் சரி, கடவுள் இருக்குன்னு சொல்றவனா இருந்தாலும் சரி, இல்லைன்னு சொன்னவனா இருந்தாலும் சரி, அவன் ரட்சிக்கப்பட்டாச்சு. எப்படி தெரியுமா? பிள்ளை பேற்றினால் ரட்சிக்கப்பட்டான். அந்த வசனத்தை வாசிங்களே.
அப்படியிருந்தும் தெளிந்த புத்தியோடு விசுவாசத்திலும் அன்பிலும் பரிசுத்தத்திலும் நிலை கொண்டிருந்தால் பிள்ளை பேற்றினால் ரட்சிக்கப்படுவாள்.
ஆமென். போதுமா? பிள்ளை பேற்றினால் ரட்சிப்பான். என்ன ரட்சிப்பு தெரியுமா?
அது வரைக்கும் நீ அனுபவிச்சுட்டு இருந்த வலியிலிருந்து வேதனையிலிருந்து உனக்கு விடுதலை. ரட்சிப்பு என்றால் விடுதலை. இப்ப வலியிலிருந்து விடுதலை கிடைச்சிச்சு. இதுவா உன்னை பரலோகத்துக்கு கொண்டு போகும்? இது உன்னை தேவனுடைய ராஜ்யத்துக்கு கூட்டிட்டு போமான்னு கேட்டா இல்லையே. ஆனா ரட்சிப்புன்னா என்ன? முடிவு பரியந்தம் நிலைத்து நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். அது கொஸ்டின் மார்க்கிலேயாக விட்டிருக்கிறாரு. ரட்சிக்கப்படுவான் எப்ப? முடிவு பரியந்தம். அவன் இந்த பூமியை விட்டு கடந்து போகிற வரைக்கும் அவன் யாவாகிய yahshua மேசியாவுக்குள் நிலைச்சு நிக்கணும். அப்ப இறுதியாய் அவன் என்ன செய்யறான்? ரட்சிக்கப்பட்டு கடந்து போவான். இதுக்கு ரட்சிப்பு இன்னைக்கு கிடைக்காம இருந்தாலும் ஆனாலும் நான் ரட்சிக்கப்பட்டேன் ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். உண்மை சொல்றேன், ரட்சிப்பின் படிக்கட்டுகளில் ஏறி கடந்து போய் கொண்டிருக்கிறேனே தவிர முழுமையான ரட்சிப்புக்குள் நான் இன்னும் கடந்து போகவில்லை. நான் முழுமையான ரட்சிப்புக்குள் கடந்து போனால் இந்த இடத்தில் நான் நிற்க மாட்டேன். நான் இந்த இடத்தை விட்டு கடந்து போயிருப்பேன். ஏனென்றால் மரணம் என்று ஒன்று இருக்கிறது, அல்லது எடுத்துக்கொள்ளப்படுதல் என்று இருக்கிறது. அது என்னை இந்த வாசலிலிருந்து அந்த அறைக்கு என்னை அழைத்து போவதற்கு உதாரணம். அல்லேலூயா. அதுக்கு முதல்ல சத்தியத்துக்குள்ள நீயும் நானும் கடந்து போகணும். அல்லேலூயா.